வணக்கம் குட்டீஸ். 9 கரிகாலன் கட்டிய கல்லணை. படிப்போம், சிந்திப்போம், எழுதுவோம் பார்க்கலாம். சரியான பழத்தை தேர்ந்தெடுக்க. இங்கே நிறைய பழங்கள் கொடுத்துருக்காங்க இல்லையா? அந்த பழங்களுக்குள்ளே ஏதோ எழுதி வச்சுருக்காங்க. அது என்னன்னு ஃபஸ்ட்டு படிச்சிடலாமா? மகிழ்ச்சி, துன்பம், மகிழ்வூட்டும், ஆச்சரியம் தரும், தகர்த்து, பயந்து, துன்பம், தந்திரம். இங்கே இதெல்லாமே நம்ம படித்து பார்த்துட்டு சரியான விடை எங்கேருந்து எடுத்து எழுதணும்? இந்த படத்துக்குள்ளே இருக்குது அந்த விடையை கரெக்டாக எடுத்து நம்ம இந்த ஃபில்லிங் the பிளாங்க்ஸில் எழுதணும். ஓகேவா? துயரம் இச்சொல் குறிக்கும் பொருள் என்ன குட்டீஸ்? துன்பம். சரியா? துன்பம் எங்கே இருக்குதோ இங்கே இருக்கு இல்லையா? எடுத்து எழுதிடலாமா? துன்பம். துயரம் இச்சொல் குறிக்கும் பொருள் துன்பம். அடுத்து பாருங்க, 2 வியத்தகு இச்சொல் குறிக்கும் பொருள். அது என்ன குட்டீஸ்? ஆச்சரியம் தரும் இல்லையா? வியத்தகுனா ஆச்சரியம் தரும். வியத்தகு இச்சொல் குறிக்கும் பொருள் ஆச்சரியம் தரும். 3 பாருங்க, முறியடித்து. முறியடித்து இச்சொல் குறிக்கும் பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் தகர்த்து. இங்க இருக்கு இல்லையா? எடுத்து எழுதிடலாமா? தகர்த்து. முறியடித்து இச்சொல் குறிக்கும் பொருள் தகர்த்து. நாங்க பாருங்க, சூழ்ச்சி இச்சொல் குறிக்கும் பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. அது தந்திரம். சொல்லுங்க, தந்திரம். சூழ்ச்சி இச்சொல் குறிக்கும் பொருள் தந்திரம். இன்னொரு வாட்டி படிச்சிடலாமா? துயரம் இச்சொல் குறிக்கும் பொருள் துன்பம். வியத்தகு இச்சொல் குறிக்கும் பொருள் ஆச்சரியம் தரும். முறியடித்து இச்சொல் குறிக்கும் பொருள் தகர்த்து. சூழ்ச்சி இச்சொல் குறிக்கும் பொருள் தந்திரம். சரியான சொல்லை தெரிவு செய்து எழுதுவோமா? பார்க்கலாமா? 1 பெருவெள்ளம் இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டாஷ். ஆன்சர் பெருமை பிளஸ் வெள்ளம். சொல்லுங்க, பெருமை பிளஸ் வெள்ளம். பெருவெள்ளம் இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பெருமை பிளஸ் வெள்ளம். நீங்க இங்க இதை எடுத்து இங்க எழுதணும். ஓகேவா? 2 தங்கி இருந்தா இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டாஷ். அதற்கான விடை தங்கி பிளஸ் இருந்தா. தங்கி இருந்தா இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது தங்கி பிளஸ் இருந்தா. சரியா? இங்க எடுத்து எழுதணும் குட்டீஸ். 3 அமைந்துள்ளது இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஷ். அதற்கான விடை என்ன குட்டீஸ்? அமைந்து பிளஸ் உள்ளது இல்லையா? அமைந்துள்ளது இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது அமைந்து பிளஸ் உள்ளது. 4 அரசு பிளஸ் ஆட்சி என்பதை சேர்த்து கிடைக்கும் சொல் டாஷ். ஆன்சர் என்ன குட்டீஸ்? அரசாட்சி. சொல்லுங்க, அரசாட்சி. அரசு பிளஸ் ஆட்சி என்பதை சேர்த்து கிடைக்கும் சொல் அரசாட்சி. 5 நீர் பிளஸ் பாசனம் என்பதை சேர்த்து எழுதும் கிடைக்கும் சொல். அதாவது நீர் பிளஸ் பாசனம் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் நீர்ப்பாசனம்.
பந்தை அதன் எதிர்ச்சொல் கூடையில் போடலாமா? இங்கே பந்து கொடுத்துருக்காங்க இல்லையா? என்னென்ன கொடுத்துருக்காங்க, எழுதியிருக்காங்க, அதுக்குள்ளே பார்க்கலாமா? தொலைவில், எதிரிகள், பழைமை, அடித்தளம், பெரியா. கூடைக்குள்ள என்ன எழுதியிருக்காங்க? புதுமை, சிறியா, அருகில், நண்பர்கள், மேல்தளம். இப்போ என்ன பண்ணணும்? இந்த பந்தில் எழுதியிருக்கிற சொல்லுக்கு எதிர்ச்சொல் இந்த கூடையில் இருக்குது. அதை கண்டுபிடிச்சு நம்ம மேட்ச் பண்ண போகிறோம். ஓகேவா? தொலைவில், அதற்கான எதிர்ச்சொல் அருகில். மேட்ச் பண்ணிடலாமா? அடுத்தது எதிரிகள், எதிரிகளோட எதிர்ச்சொல் நண்பர்கள். மேட்ச் பண்ணிடலாம். பழைமை, பழைமைக்கு எதிர்ச்சொல் புதுமை. மேட்ச் பண்ணிடலாம். அடித்தளம், அடித்தளத்துக்கு எதிர்ச்சொல் மேல்தளம். மேட்ச் பண்ணிடலாமா? அடுத்தது பெரியா, பெரிய பந்து, பெரியான்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? அந்த பந்தில் இருக்கிற பெரியாக்கு எதிர்ச்சொல் கூடையில் இருக்க என்னது? சிறியா. சொல்லுங்க, சிறியா. பெரியா எதிர்ச்சொல் சிறியா. தொலைவில், அருகில், எதிரிகள், நண்பர்கள், பழைமை, புதுமை, அடித்தளம், மேல்தளம், பெரியா, சிறியா. சரியானதை எடுத்து எழுதுக. ஃபர்ஸ்ட் ஒன், கல்லணை அமைந்துள்ள மாவட்டம். ரெண்டு கொடுத்துருக்காங்க, திருச்சி, தஞ்சாவூர். கரெக்டான விடை என்ன குட்டி? தஞ்சாவூர். எடுத்து எழுதிடலாமா? கல்லணை அமைந்துள்ள மாவட்டம் தஞ்சாவூர். இங்கே டிக் பண்ணிடலாம் தஞ்சாவூருக்கு. அடுத்தது 2, தமிழ்நாட்டில் காவிரியின் முக்கிய துணையாறு டாஷ். வைகை, கொள்ளிடம். விடை கொள்ளிடம். தமிழ்நாட்டின் காவிரியின் முக்கிய துணையாறு கொள்ளிடம். தமிழ்நாட்டின் காவிரியின் முக்கிய துணையாறு கொள்ளிடம். 3 பாருங்க, கல்லணையை கட்டிய அரசன் டாஷ். கரிகாலன், ராசராசன் கொடுத்துருக்காங்க. நம்ம கரிகாலன். கல்லணையை கட்டிய அரசன் கரிகாலன். 4, கல்லணை டாஷ் தொழில்நுட்பத்திற்கு சிறந்த சான்றாக திகழ்கிறது. பழந்தமிழர், இன்றைய. ஆன்சர் பழந்தமிழர். கல்லணை பழந்தமிழர் தொழில்நுட்பத்திற்கு சிறந்த சான்றாக திகழ்கிறது. சரியா? வினாவிற்கு ஏற்ற விடையளிக்க. 1, கரிகாலனின் இயற்பெயர் என்ன? கரிகாலனின் இயற்பெயர் என்ன? விடை கரிகாலனின் இயற்பெயர் வளவன். சொல்லுங்க, கரிகாலனின் இயற்பெயர் வளவன். 2, கரிகாலன் என்று பெயர் வர காரணம் என்ன? கரிகாலன் என்று பெயர் வர காரணம் என்ன? விடை கரிகாலன் என்பதற்கு கருகிய காலை உடையவன் என்பது பொருள். இளம் வயதில் இவருக்கு ஏற்பட்ட தீ விபத்தின் காரணமாக இப்பெயர் இவருக்கு வழங்கலாயிற்று. கரிகாலன் என்பதற்கு கருகிய காலை உடையவன் என்பது பொருள். இளம் வயதில் இவருக்கு ஏற்பட்ட தீ விபத்தின் காரணமாக இப்பெயர் இவருக்கு வழங்கலாயிற்று. 3. கரிகாலன் கல்லணையை கட்ட காரணம் யாது? கரிகாலன் கல்லணையை கட்ட காரணம் யாது? விடை: காவிரியில் அடிக்கடி பெருவெள்ளம் வரும். ஆனால் அந்த நீர் எதற்கும் பயன்படாமல் கடலுக்கு சென்றுவிடும். மழைக்காலத்தில் வெள்ளப் பெருக்காலும் கோடை காலத்தில் நீரின்றியும் மக்கள் துயரப்பட்டதைக் கண்டு அதனை தடுக்கும் பொருட்டு பெரியதோர் அணையை கட்ட முடிவெடுத்தான் கரிகாலன். காவிரியில் அடிக்கடி பெருவெள்ளம் வரும். ஆனால் அந்த நீர் எதற்கும் பயன்படாமல் கடலுக்கு சென்றுவிடும். மழைக்காலத்தில் வெள்ளப்பெருக்காலும் கோடை காலத்தில் நீரின்றியும் மக்கள் துயரப்பட்டதைக் கண்டு அதனை தடுக்கும் பொருட்டு பெரியதோர் அணையை கட்ட முடிவெடுத்தான் கரிகாலன். 4. கல்லணையின் சிறப்பாக நீ நினைப்பதை எழுதுக. தற்போது பயன்பாட்டிலுள்ள மிக பழமையான ஒரே அணை கல்லணை. இதுவே உலகின் மிக பழமையான நீர்ப்பாசன திட்டம் எனவும் கூறப்படுகிறது. மணலில் அடித்தளம் அமைத்து கட்டியுள்ளார்கள். இது பழந்தமிழரின் கட்டுமான திறனுக்கு சான்றாகும். இது இன்று வரை வியத்தகு சாதனையாக உள்ளது. தற்போது பயன்பாட்டில் உள்ள மிக பழமையான ஒரே அணை கல்லணை. இதுவே உலகின் மிக பழமையான நீர்ப்பாசன திட்டம் எனவும் கூறப்படுகிறது. மணலில் அடித்தளம் அமைத்து கட்டியுள்ளார்கள். இது பழந்தமிழரின் கட்டுமான திறனுக்கு சான்றாகும். இது இன்று வரை வியத்தகு சாதனையாக உள்ளது. மொழியோடு விளையாடு. ஓர் எழுத்தை கண்டுபிடி, நான்கு சொல்லை பெறலாம். இங்க பாருங்க குட்டீஸ், ஒரு எழுத்து மா இல்லையா? மம், மனம், மருந்து, மரம் கொடுத்துருக்காங்க இல்லையா? அதாவது இந்த மா டேஷ்ல நம்ம மா எழுதணும்னா நாலு சொற்கள் வருது இல்லையா? ஒரு எழுத்து போட்டோம்னா நாலு சொற்கள் வருது. அதுதான் இங்க சொல்லியிருக்காங்க.
இப்போ மா போட்டோம்னா சமம், மனம், மருந்து, மரம் இல்லையா? இதே மாதிரி நம்ம இங்கே கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. பாருங்க என்ன கொடுத்துருக்காங்க? நீ போட்டு டேஷ் போட்டு இம் கொடுத்துருக்காங்க. கா போட்டு டேஷ் போட்டு இம் கொடுத்துருக்காங்க. வி போட்டு டேஷ் போட்டு இக்கு கொடுத்துருக்காங்க. வா போட்டு டேஷ் போட்டு இம் கொடுத்துருக்காங்க இல்லையா? நம்ம ஏதாச்சும் ஒரு எழுத்து, ஒரே எழுத்து தான் எல்லா இடத்துலையும் நம்ம எழுத போகிறோம். அந்த ஒரு எழுத்து எழுதும்போது நமக்கு என்ன கிடைக்குது? 4 சொல்லு கிடைக்குது. ஸோ அந்த எழுத்து என்னவா இருக்கும்? லா போடலாமா? நீலம், காலம், விளக்கு, வளம். ஓகே, லா எழுதிக்கலாம். ஓகேவா? அடுத்து பாருங்க, அடுத்ததும் அதே மாதிரி தான் கூ நம்ம சேர்த்துக்கலாம். கூ சேர்த்தோம்னா குளம், தொகுதி, குடம், பழகு. அடுத்து வி சேர்த்துக்கலாமா? மாவிலை, விறகு, கருவி, விகுதி. ஓகேவா? பேஜ் நம்பர் 66ல் அறிந்து கொள்வோம்ல தமிழ்நாட்டில் உள்ள முக்கிய அணைகள் கொடுத்துருக்காங்க. கல்லணை, மேட்டூர் அணை, வைகை அணை, சாத்தனூர் அணை, பவானி சாகர் அணை. சரியா? இங்கே செயல் திட்டம் கொடுத்துருக்காங்க குட்டீஸ். நூலகத்திற்கு சென்று வரலாற்று நூல்களை படித்து யாரேனும் 5 அரசர்களின் பெயர்களையும் அவர்கள் செய்த நற்செயல்களையும் தெரிந்து கொண்டு அட்டவணையை நிரப்பி வருக. சரியா? இங்கே எழுதியிருக்க பெயர் சிறப்பு ராஜராஜ சோழன், தஞ்சை பெரு உடையார் கோவில். பல்லவ மன்னர்கள், மாமல்லபுரம் கடற்கரை சிற்பங்கள், குடைவரை கோவில். 3 பாண்டிய மன்னர்கள். பாண்டிய மன்னர்கள் வந்து குடைவர கோவில். 4 ராஜேந்திர சோழன் 1 கங்கை கொண்ட சோழபுரம். 5 கரிகாலன் கல்லணை. அகர முதலி பார்க்கலாம். பேஜ் நம்பர் 67. 1 அண்டை நாடு, அதோட மீனிங் பக்கத்து நாடு. சரியா? 2 அண்ணல், அதோட பொருள் கருணை உடையவர். ஆசி, ஆசியோட பொருள் வாழ்த்து. ஆட்டாந்தொழுலோட ஆட்டாந்தொழு, சரியா? அதோட பொருள் வந்து ஆடு கட்டும் இடம். ஆள்னா ஆலமரம். ஆவினா ஆவின். ஆவின் நம்ம சொல்லணும்னா என்ன அர்த்தம்? உயிர். சொல்லுங்க, உயிர். 7 ஆயத்தப்படுத்துதல், தயார் செய்தல். 8 இலகுவான, எளிமையான. 9 எண்ணும் நினைக்கும். 10 எண்ணில் எனக்குள். 11 ஓலைக்கொட்டன்னா ஓலையால் முடையப்பட்ட சிறு கூடை. 12 கனிந்து, கனிந்தினா பழுத்து. 13 முறியடித்து, முறியடித்துனா தகர்த்து. 14 கொடியடுப்பு, கொடியடுப்புனா பக்க அடுப்பு. 15 சூழ்ச்சினா தந்திரம். 16 சேதாரம் வீணாதல்.
17 துயரம், துன்பம். 18 துளிர், இளம் இலை. 19 தையலர், பெண்கள். 20 தொலைவு, தூரம். 21 மன்னர், அரசர். 22 மாட்டாந்தொழுனா மாடு கட்டும் இடம். சரியா? 23 முளைப்பாரி இல்லையா? முளைப்பாரினா என்ன குட்டீஸ்? நவதானியங்கள் முளைத்து சிறிது வளர்ந்து நிறைந்துள்ள மண்பாண்டம். ஓகேவா? பொதினா மூட்டை. வல்லமைனா வலிமை. வியப்புனா ஆச்சரியம். விரைவில்னா வேகமாக. வெட்ட வெளி அப்படின்னா திறந்த வெளி. வேளைனா நேரம். ஓகே குட்டீஸ், இதோட இந்த வீடியோ முடியுது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.